ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஆதி மனிதர்கள் வாழ்ந்த ஒரு குகை, சின்ன குகைன்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஆனால் இப்போ kodaikanal வந்துட்டு யார் இந்த இடத்துக்கு ரொம்ப விசிட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா இது வந்து பழனி பிரிவு கிட்ட ரைட் சைடு எடுத்து ஒரு 4 கிலோமீட்டர் போய் அங்கிட்டு ஒரு சின்ன ரோடு, ரொம்பவும் ரோடு வசதி இல்லாமல் தான் இருக்கும் போல். ஸோ ஆரம்பத்தை விசாரிக்கும் போது அப்படி தான் சொன்னாங்க. அதனால தான் இங்கே ரொம்ப போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஸோ நம்ம வந்து இருக்க இடத்த ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக எல்லா இடத்தையும் காமிக்கின்றதா நம்மளோட நோக்கமே. ஸோ அதனால வந்து அந்த இடத்த நம்ம எப்படியாவது போய் ரீச் பண்ணி அங்கே எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ வண்டி எவ்வளோ ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறேன். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா சளி பிடிச்சிருக்கு. என்னோடய வாய்ஸ் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நைட்டு பயங்கரமாக ரைட் பண்ணி வந்ததுனால நல்லாவே சளி பிடிச்சிருச்சு. ஏன் கேட்டிங்கன்னா நைட் ரைடு பண்ணின்னு இருக்கக்கூடாது, சரி ஒரு அட்வென்ச்சராக இருக்கும், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நைட் ரைடு. அப்போ ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வருதா, வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத பார்த்து நம்மளோட வியூவர்ஸுக்கு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பிளானே எடுத்தேன். ஸோ ஓகே தான். ஆனால் என்ன கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இருந்தாலும் நான் நிறைய பிளான் போட்டு வந்தது. ஸோ ஓகே, இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தது தான் இந்த ஆதி மனிதர்கள் வாழும் குகை. ஸோ டாலஸ்ட் ரொம்ப சின்ன மனிதராக இருந்திருப்பாங்க போல். ஸோ அந்த மாதிரி தான் குறிப்பிடுறாங்க. ஆனால் நம்ம நேர் போய் பார்த்தா தெரியும் எந்த மாதிரிலாம் இருந்து வாழ்ந்துருக்காங்க அப்படின்றத. நம்ம இங்கேயே வந்து டிசைட் பண்ணிட வேண்டாம். ஸோ போகிற வழியெலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சாரல்கள்லாம் வந்து சைடு ஃபுல்லாக ரொம்ப அப்படியே எப்படி சொல்கிறது ஜில்லுன்னு இருக்குது. கால்லாம் கீழே வைக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஜில்னஸாக தான் இருக்குது. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ எந்திரிச்சு ஒரு 11 o'clock ஆச்சு. ஸோ 11 o'clock மாதிரியா இருக்குது. ஸோ நார்மல் ஏதோ காலங்காத்தால விடிஞ்சு எந்திரிச்சு போகிற மாதிரி தான் இருக்குது. சன்லைட்டோட வெளிச்சம் அவ்வளோதான் படுது. ரொம்பலாம் ஹீட்டாலாம் இல்லை, நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு இருக்காப்புல. ஸோ இவ்வளோ தூரத்துக்கு வந்தோம் இல்லையா? ஆரம்பத்தில் நான் ரூம் பக்கத்தில் இருக்கும்போது விசாரிக்கும் போது ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் இதாக இருக்குன்னு சொன்னாப்புல. ஸோ இப்போ வரைக்கும் போய்க்கிருக்கோம். ஸோ ஒரு 1.5 கிலோமீட்டர் தாண்டி இருப்போம். ரோடு எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. இன்னுமே போக போக எப்படி இருக்குன்றதை அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ எங்கள் கூட ட்ராவல் பண்ணி வாங்க, ஒன்றா சேர்ந்தே போகலாம். நம்ம முன்னாடி ஒரு ஆள் போகிறாப்புல, சிங்கிளாக போகிறாப்புல.
இங்கே ஒரே ஒரு ரைடர் மட்டும் பார்த்தேங்க. நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் ரைடராக இருப்பா போல். ஸோ சிங்கிள் ஆளாக போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ நம்மளும் ஒரு சோலோ ட்ராவலாக தான் எடுத்து போயிருக்கோம். ஸோ சோலோ ட்ராவல் வந்து பெஸ்ட்டு தான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ரொம்ப அட்வென்ச்சரான இடத்துக்குலாம் வந்து சோலோவாக போகிறது ஆபத்து தான். ஏன்னா அது நைட்டே நான் அதை வந்து உணர்ந்தேன். ஏன்னா சோலோவாக வந்துட்டோம் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அட்வென்ச்சராக எடுக்கும்போது தனிமையெல்லாம் வராதிங்க. இந்த மாதிரி கேங்காக அவங்க பெஸ்ட்டு. இந்த ஆதி மனிதர்கள் குகையும் போட்டிருக்கு. ஸோ நான் போனது ரைட் சைடு போகலான்னு போயிருந்திருப்பேன். நல்ல வேளை இங்கிட்டு போர்டை பார்க்கவும் திரும்பிட்டேன். ஓகே, ஒரு வழியாக அங்கிட்டு திரும்பியாச்சு. ஸோ அவர் சொன்ன மாதிரி இங்கிட்டு தாங்க ரோடு கொஞ்சம் சரியில்லை, அதுக்காண்டி ரொம்பலாம் இல்லை. ஸோ பைக்லாம் வரலாம், கார் வந்து வரலாம். ஆனால் கொஞ்சம் நல்லா ஓட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுதுங்க. ஏன்னா இங்கே பாருங்க, இங்கிட்டலாம் ரோடே இல்லை, ஃபுல்லாக பேந்து தான் இருக்குது. நம்மளும் பிரேக் பிடிச்சி பிடிச்சி தான் போகிறோம். இருந்தாலும் சரட்டி தான் விடுது. ஸோ வாரி தான் விடுது. பிரேக்கில் ரொம்பலாம் அப்ளை பண்ண முடியல. ரெண்டு பிரேக் சேர்த்து பிடிச்சாலும் அந்தளவுக்கு க்ரிப்பு கிடைக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தாழ்வான பகுதிக்குள்ள போகுது. ஸோ அப்போ அந்த குகையெல்லாம் வந்து வந்து தாழ்வான பகுதிகளில் தான் இருந்திருக்கு. அப்போ அவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்க்குறேன் கொஞ்சம்.
அண்ணே, ஆதி மனிதர்கள் வாழ்ந்த வீடு எங்க? ஓகே.
ஸோ எனக்கு டவுட்டாகவும் இருந்துச்சு. என் அண்ணன்ட்ட ஒரு டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணியாச்சு. ஸோ நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போய்க்கிருக்கோம். ஸோ அந்த போர்டு இருக்கிறனால நமக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. எதில் விட்டு ஆதி மனிதர் எப்படி வாழ்ந்திருப்பான், இங்கே வந்து வாழ்ந்து இந்த இதை குகையை கட்டிட்டு போனதுக்கப்புறம் நம்ம ஜென்ரேஷன் வந்து எவ்வளோ மாறி இருக்குல்ல. அப்போ அந்த சின்ன வயசுல நம்ம புக்கில் படிச்சிருப்போம், ரெண்டு கல்லையும் கல்லையும் உரசுனாங்க, திடீர்னு பார்த்தா தீ பற்றிக்கிச்சு, அது வந்து தீயை உருவாக்குனான், அப்புறம் சுட்டு சாப்பிட்டான், அப்புறம் சுட்டு சாப்பிட்டதுனால அவனுக்கு டைம் மிச்சமாச்சு, அப்புறம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தான், அப்புறம் வீடு கட்ட ஆரம்பித்தான். ஏன்னா பருவநிலை மாற்றம் வரும்போது வெயில் அடிக்குதும் மழை வருது, ஸோ நமக்கான ஒரு வீடு ஏதாவது கட்டலாம் அப்படின்னு ஒரு நினைக்கும் போது தான் இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சு கட்டியிருந்திருக்கணும். ஸோ அந்த கல்லோட வீட்டெலாம் அங்கே போய் நேரில் பார்த்தா தான் தெரியும். ஸோ எத்தனை பேர் சேர்ந்து அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத. ஸோ இப்போ வந்து கொத்தனார் சித்தார வச்சு நம்ம காசை கொடுத்தா ஈஸியாக வேலை முடிஞ்சிடுது. பட் அப்போ உள்ள காலத்தில் எல்லாருமே உழைச்சாதான் சோறு. இப்போ உள்ள காலத்துல மாதிரி அறிவால் உழைத்து இது ஒன்றா சரியான வராதுங்க. ஸோ ஃபுல்லாகவே களத்தில் இறங்கினாதான் அந்த காலத்துல எல்லாம் சோறும் கொடுத்துப்பாங்க, பொண்ணும் கொடுத்துப்பாங்க. சோம்பேறியான வீட்டுக்குள்ள கிடந்துட்டு லேப்டாப் நோண்டிக்கிட்டு கிடந்துருந்தோம்னா வாய்ப்பே இல்லை. ஓகே, இங்கிட்ட என்னங்க ரோடு ரொம்ப ஆஃப் ரோடு மாதிரி இருக்குங்க. நம்ம பைக் ஓரளவுக்கு தான் தாங்கும், அதுக்காண்டி ரொம்ப ஆஃப் ரோடெலாம் தாங்காது. சாரியா எருமை மாடு. ஆனால் இது காட்டெருமை இல்லைங்க. ஸோ ஒரே ஒரு டைம் டால்ஃபின் ஹவுஸ் போகும்போது காட்டெருமை வந்துச்சு. ஸோ அந்த பார்வையில தான் பார்த்தேன். இந்த மாடை பார்க்கும்போது இது என்னடா காட்டெருமை மாதிரி இருக்குமோ லாங்கில் இருந்து பார்க்கும்போது. ஸோ நார்மல் எருமை மாடு தான், பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே காட்டெருமைக்கு பஞ்சம் இருக்காதுங்க. நைட் டைம் சரி, கொஞ்சம் kodaikanal விட்டு கொஞ்சம் அவுட்டரில் போயிட்டாலே காட்டெருமையை சாதாரணமாக பார்க்கலாம். எந்த டைமிங்கில் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குட்டி போட்டு அந்த தாயினோட பக்குவத்துக்கு வரும் இல்லையா, நம்ம கூட பார்த்துப்போம் இந்த குஞ்சுத்தா கோழிலாம் சும்மா இருக்காது, பக்கத்தில் போனால் கொத்த வரும் இல்லையா, அது மாதிரி தான் இந்த மாடுகளுக்கும் அதே குணம்தான் இருக்கும். நம்ம பக்கத்தில் போகும்போது நம்ம அதை தாக்க வந்துட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு அதை தாக்க வரும். ஸோ அதோட வெயிட் மட்டுமே ஒரு டன்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு காரை நினச்சா ஃபோர்ஸாக வந்து இடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், மொத்தம் அப்படியே பிறண்டு உருண்டு விட வேண்டியதான். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பவர் வாய்ந்ததுன்னு சொல்ல வரேன். சரிங்களா? எங்கெங்க நம்மளும் வந்துக்கிட்டே இருக்கோம். கரெக்டான ஏதாவது போர்டு, கரெக்டான போர்டு இருக்குமான்னு பார்க்குறேன், இல்லவே இல்லை. என்ன ஃபுல்லாக தாழ்வாக, ரொம்ப கீழே தாழ்வாக போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. இங்கே பாருங்க, அந்த மலைக்கு கீழே வந்துட்டேங்க. இன்னும் வந்து பாதை அந்த ஒரு இடத்துல பார்த்தது மட்டும்தான், அதுக்கப்புறம் நமக்கு கரெக்டான இதே கிடைக்கல. இங்கே யாராவது கேட்கலான்னு பார்த்தாலும் கேட்கவும் சங்கட்டமாக இருக்குது. இல்லை 4 கிலோமீட்டர் தான் சொன்னாங்க, மொத்தத்துக்கே போட்டிருந்ததா போர்டில் அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் கூடுதலாக வந்த மாதிரியே தெரியுது. ஸோ ரோடு சரியில்லாதனால நமக்கு ஓட்ட ஓட்ட கம்மியாக தெரியுதோ என்னவோ, ஆனால் ரொம்ப லாங்காக அந்த மாதிரி தோணுதுங்க. நீங்களும் வாங்க, ஆனால் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஸோ சுற்றி பார்க்கணும். ரெண்டாவது ரீசெண்டாக இப்போ கூட ஒரு இதில் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, ஒரு ட்ராவலருக்கும் ஒரு டூரிஸ்ட்டுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குன்ற மாதிரி போட்டோம். பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு டூரிஸ்ட் போகிறவன் கம்ஃபர்ட்ஃபுல் ஜோனை மட்டும்தான் பார்த்துட்டு வந்துடுவான். ஒரு ட்ராவலர் தான் அது எவ்வளோ பெரிய அட்வென்ச்சராக இருந்தாலும் சரி, அந்த மக்களோட மக்களாக கலந்து அப்படியே அங்கே இருந்து தங்கிட்டு வரவன் தான் உண்மையான ட்ராவலர் அப்படின்னு. ஸோ எனக்கு தானே தனித்தானே ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம ஒரு ட்ராவலர் ஆகுறதுக்கு பக்குவம் ஆகிக்கிருக்கோம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நார்மலாக பில்லர் ராக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன், ஈஸியாக போனோமா போகிற வழியிலே எல்லாமே இருக்கும். Suicide point, pillar rock, pine forest, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான போகிற வழியில் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறது. ஆனால் ட்ராவலர் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு கீழே இறங்கி அது ரோடு சரி இருக்குது இல்லை, அது நமக்கு தேவை இல்லை, ஆனால் அந்த இடத்துல நம்ம போகணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ட்ரெக்கிங்காக நடந்து போனாலும் சரி, 10 கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, 15 கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, ஸோ நடந்தாலும் அந்த இடத்த நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன் தான் வந்து ட்ராவலர். ஏன்னா ரீசெண்டாக தூசகார் ஃபால்ஸ்லாம் வந்து 10 கிலோமீட்டர்ஸ் 1000 ருபீஸ் அவருக்கு கைடுக்கு கொடுத்து நடந்து போய் அந்த இடத்த பார்த்தோம். அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் அட்வென்ச்சராகவும் இருந்திருக்கோம், காசு செலவு பண்ணாலும் பரவாயில்ல அந்த இடத்த நாங்கள் பார்க்கணும். ஏன்னா வாழ்க்கையில் அது ஒரு டைம் தான், அந்த ஊருக்கு வர்றோம், அந்த பார்த்துட்டு போயிடணும். சும்மா ஃபோன்லேயே பார்க்குறதும் வீடியோவில் பார்க்கறது வந்து நல்லா இருக்காது. ஸோ நேரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல அது தனி சுகம் அப்படின்றக்காண்டி தான் அதை பார்த்தது. அப்போ அதை பார்த்ததுனால தான் எனக்கு இப்போ தோணுது, பரவாயில்ல நம்ம வந்து உண்மையாகவே ட்ராவலராக தான் இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த kodaikanalல் இன்னும் பல இடம் இருக்குது பார்த்தீங்களா. இத்தனை டைங்க வர்றது எல்லாம் 13 14 என்னைக்கே இல்லை எனக்கெல்லாம். ஆனாலும் இன்னமும் பல இடத்த வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் பார்க்குறேன், என்னடா kodaikanalல ஒரு 30-40 இடம் இருக்கும் போல. ஒருத்தர் வந்து லிஸ்ட்டை எடுத்துட்டு வர்றான், எனக்கு காமிக்கிறான், ஆனால் இதில் எங்கெங்க நான் போகணும்னு. இந்த இடத்துல ஒரு 5 இடம் மட்டும் ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்குது, மிச்சது எல்லாமே நீங்கள் வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. இப்போ அதில் பார்க்கும்போது நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன், பாரா இவ்வளோ இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி.
கரெக்டாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு போர்டு இருக்குங்க. ஓகே, ஸோ லெஃப்ட் தான் எடுக்கணும் போல். கேட்டாச்சு.
ஓகே.
Okay okay. So பக்குவமாக தாங்க இருக்காங்க இங்கே உள்ள மக்கள் வந்து. பரவாயில்ல, ஆதி மனிதர்லேருந்து இங்கே வந்து வாழக்கூடிய மக்கள்கள் அந்த ஜென்ரேஷன் வந்து அது அடுத்த ஜென்ரேஷன் வந்த ஒரு பீப்புள். ஸோ நல்லா நார்மலாக கேஷுவலாக சொன்னாப்புல. ஸோ இந்த பக்கம் தான் போங்க, அங்கே போய் நிப்பாட்டிட்டு போய் பாருங்க அப்படின்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ பராமரிக்கப்பட்டு இருக்குது, வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் வாங்கல். ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். சில இடங்கள்ல 5 ரூபா தான் ஸ்டார்டிங் வாங்கினாங்க குணா கோவிலேருந்து எல்லாமே. இப்போலாம் கூடிருச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு போர்டை பார்க்கலாம். இதில் நான் மெயினாக என்ன தேவையான பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிறேன், மிச்சதெல்லாம் நீங்கள் உட்காந்து படிங்க. 1958 ஓகேங்களா, 1958 நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் இந்த இடத்தெல்லாம் பார்த்து பராமரிக்கப்பட்டது. ஆனால் இது உருவானது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி. அது எப்போன்னு கரெக்டாக மென்ஷன் பண்ணாமல் இதை பராமரித்து இது வந்து ஒரு பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகேங்க, ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அம்மி கல், அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உரல், இதெல்லாம் வந்து நம்ம காலத்தில் யூஸ் பண்ணாத. இது வந்து பெரிய பிரமிப்பாலாம் சொல்ல முடியாது, ஆனால் வச்சுருக்காங்க. ஆனால் யூஸ் பண்ண அந்த மலையிலேருந்து செஞ்சு பண்ணது உலக்கு. ஆனால் இதை பார்க்கும்போது தான் நான் மிரண்டேன். ஆதி மனிதர்கள் குள்ள மனிதர்கள் தான் நினச்சது தப்புங்க. நம்மளை மாதிரி நல்லா டாலாக தான் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாம் சின்ன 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 பயலாக இருப்பாங்க நினச்சிட்டு வந்து பார்த்து, சரிடா இதுக்குள்ளேயே போய் பார்க்கலாம், அப்பதானே நம்ம வந்து எந்த அளவுக்கு அவன் ஹைட்டாக இருந்திருப்பான் அப்படின்றது தெரியும்னு சொல்லிட்டு இந்த இடத்த சூஸ் பண்ணேன். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். பா முரட்டு கல்லாக வச்சுருக்காங்க இங்கே. சேஃப்டி ஆனால் நல்லா சேஃப்டியாக தான் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பார்த்துங்க, நான் உட்காந்துருக்கேன், அதுக்கு மேலே இவ்வளோ கேப் இருக்குது. ஒரு ஆள் படுத்தாலும் நிம்மதியாக தூங்குற மாதிரி தாங்க இருக்குது. ஒரு சின்ன பாப்பா கூட பக்கத்தில் போட்டு கூட தூங்கலாம். ஸோ ஒரு ஃபேமிலி மேனாக கூட இருந்து வாழக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க அப்படின்றத பாருங்க. இது ஒன்று, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கீழே இருக்குது. அதுக்கு மேலே வந்து அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் எனக்கு இப்போ என்ன ஒரு டவுட்னா, இந்த கல்லை தூக்குறதுக்கு நார்மலாக ஒன்று யானையை வச்சு தூக்கணும். இங்கே யானை வந்து பெருசாலாம் இல்லை, எருமை மட்டும்தான். அது சொல் பேச்சுலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இது எத்தனை பேர் சேர்ந்து தூக்கியிருப்பாங்க?
இதெல்லாம் எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க அந்த காலத்துல?
ஒரு 20-30 பேர் சேர்ந்து தூக்குனா மட்டும் பாசிபிள் இருக்குது.
அந்த காலத்துல எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க?
அந்த 30 பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்தால் மட்டும் இப்படி தூக்கி வச்சு செய்யறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
வாய்ப்பே இல்லையே.
ஸோ அப்போ வீடு எப்படி கட்டுறோமோ அதே பாடுதாங்க அவங்களும் பட்டிருந்திருக்காங்க. ஸோ சாதாரண விஷயம் இல்லை. இங்கே பாருங்க, இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஆடு புலி ஆட்டம்.
இந்த இடம் பாருங்க, தாயத்து விளாட்ற இடம். ஸோ அப்போவே வந்து இந்த கல்லுக்கு மேலே அதை போட்டு விளாண்டுட்டு இருந்திருக்காங்க.
நீங்க எந்த ஊருக்காரங்களா?
ஸோ அந்த ஆதி மனிதர்கள் விளாண்டுப்பாங்கன்றது எனக்கு டவுட்டு.
இங்க ஆளுங்கெல்லாம் வர்றாங்களா?
அதுக்கப்புறம் வந்த பீப்புளெலாம் வந்து இந்த மாதிரி இருக்கலாம் சின்ன இடம் அப்படின்னு சொல்லி விளாண்டு இருந்திருக்கலாம். ஸோ அப்படிதான் நான் பார்க்குற பார்வை. ஸோ அவங்களோட இது வந்து வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் உருவாக்குனது ஆதி மனிதர் தான், அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை.
ம்
நம்ம பசங்க இந்த மாதிரிலாம் உருவாக்கிலாம் கட்டிக்கிட்டு இருந்திருக்க மாட்டான், குடிசையாவது போட்டாவது இருந்திருப்பேன்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி தூக்குற அளவுக்குலாம் அப்போ பலம் இப்போதைக்கு இல்லை, அப்போ இருந்திருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ வந்த இடம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு இதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன்.
எந்த பாறை?
ஆனால் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, கண்டிப்பாக இது வந்து டூரிஸ்ட் பிளேஸை பயங்கரமாக பராமரித்து இன்னமும் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சூப்பராக தானே இது இருக்குது. வந்தால் பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் சுற்றி கொஞ்சம் கடைகள்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். எனக்கு இங்கே வந்து பார்க்கும்போது தண்ணிலாம் தவிச்சிச்சு, கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் கூட தோணுச்சு. ஆனால் பட் கிடைக்கல. ஏன் கேட்டிங்கன்னா இது வந்து பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆகலாம், அதனால தான் வந்து அந்த இடத்த கண்டுக்காம விட்டுருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இனிமேல் இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஆகும் ஒரு நம்பிக்கையோட போகிறேன். இங்கே ஃபுல்லாக அந்த கல் பகுதியை தான் காமிச்சு சொல்லிகிட்டே இருந்தா தாத்தா. அவர் சொல்கிறாப்புல, இதெல்லாம் படித்து பாருங்க, இதில் தான் கரெக்டாக ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது, இந்த கல்லாம் வந்து பாருங்க, பாறையாலேயே எல்லாமே செஞ்சு செஞ்சு பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ நல்லாவே இருக்குல்ல. ஸோ ரெண்டாவது வந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற ரூட்லேயே தான் இருந்துச்சு. பெருசாக சொல்கிற மாதிரி அருவி மாதிரி இல்லை, இருந்தாலும் அது ரொம்ப க்ரீனிஷாக பயங்கர அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ அதனால் உள்ளே இறங்கி போவோம். மிச்சாலாம் அங்கிட்டு இருந்தாங்க. தண்ணிக்குள்ள காலை வைக்கிறேன், அப்படியே ஐஸ் கட்டிக்குள்ள காலை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குதுங்க. ஏன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே முன்னாடி போக ஆரம்பிச்சேன். நல்லா இருக்கு. ஏதாவது தண்ணி தவிச்சுனா கூட குடிக்கலாம் போல. ஏன்னா ரொம்ப பியூராக தான் வருது. அந்த அளவுக்குலாம் எப்படி சொல்றது, களிமண்ணில் கலந்து வர தண்ணி மாதிரிலாம் வரல. சும்மா நான் பார்க்கவே பாருங்க, எடுத்து தண்ணி எடுத்து குடிக்கலாம் போல தவிச்சா. அவ்வளோதுக்கு ரொம்ப பியூரிஃபிகேஷனாக தான் இருக்குது. இங்கிட்ட ஏதோ சின்ன அருவி மாதிரி இருக்குது. இங்கிட்டு மரங்கள்லாம் கீழே விழுந்திருக்கு. ஆனாலும் அந்த மரங்கள் பட்டு போகாமல் அப்படியே இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்படி மேலே பார்த்தா என்னடா இது, ஏதோ ஒரு காட்டு பகுதிக்குள்ள வந்து மாட்டின மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சுற்றி இருக்கவங்களும் தான் அங்கிட்டு இருக்கவங்களாம் பார்க்குறாங்கண்ணே, யாரா இவன் யார்ட்ட உள்ள போய்க்கிருக்கானேன்னு. எனக்கு இந்த மாதிரி வந்து அப்படியே அட்வென்ச்சராக பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு கூலிங் அப்படியே அனுபவிச்சுட்டு போனோம்னா இன்னமும் கொஞ்சம் மெமரிஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்க, வந்தீங்கன்னா ஆதிமலை குகையெல்லாம் பார்த்துட்டு வர வழியில இந்த இடம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஸோ பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.